வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிவன் நந்தி தத்துவம் சொல்லும் உண்மை என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம சிந்திப்போம். எப்பயுமே நம்ம பிரதோஷத்துக்கு சிவன் கோயிலுக்கு போவோம். அப்போ அபிஷேகம்லாம் நடக்கும். அப்போ பார்த்திங்கன்னா சிவனை பார்க்குறப்பயே நந்தியை பார்த்துக்கிட்டே சிவனை பாருங்கள், நந்தியை பார்த்துக்கிட்டே சிவனை பாருங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க பெரியவங்களாம். அப்போ எதற்காக இந்த அறிவுறுத்தப்பட்டது இந்த கருத்து அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா, நம்ம அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்பு அப்படின்னு நம்ம சிவன் அப்படிங்கிற இறைத்தன்மையை உணர உணர நமக்குள்ளார உள்ள தீய குணங்கள் விலகி அன்பு எனும் தெய்வீக குணம் மட்டுமே நம்முள் நிரம்பும். அந்த தெய்வீக குணம் நம்முள் நிரம்பும். அப்போ நந்தி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அறநெறி, அதாவது பிறருக்கு உதவுவது. அன்பு மலர்ந்துச்சுன்னா பிறருக்கு உதவுற ஒரு அறநெறி அறநெறின்னு சொல்லப்படுற அந்த பிறருக்கு உதவும் குணம்ங்கிறது மனிதனுக்கு தானாகவே வரும். வெறும் அன்பு மட்டும் இருந்தால் போதாது. இறைவனை அடையணும்னா நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து இறை உணர்வும் அறநெறியும் மகரிஷியா சொன்ன மாதிரி நமக்கு சிவனையும் கும்பிடணும், நந்தின்னு சொல்லப்படுற அந்த அறநெறியும் நமக்கு வேணும், அறநெறி வாழ்க்கையும் வேணும். அதை தான் சிவனை பார்த்துக்கிட்டே நந்தியை பாருங்கள். வெறும் நந்தியை மட்டும் பார்த்தாலும் நம்ம வந்து அந்த இறை பயணத்தில் அடைய முடியாது, நம்ம அடைய வேண்டிய இலக்கை. வெறும் சிவனை பார்த்தாலும் நம்ம அடைய முடியாது. அப்போ இரண்டும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இறை உணர்வும் அறநெறியும் ஒரு தண்டவாளத்தில் எப்படி ரெண்டு பாதை இருக்கோ அதுபோல் இரு பக்கமும் பயணிக்கக்கூடியவை. நம்ம எப்பயும் இறை உணர்வு பெறணும்னா நம்மிடம் விட கீழான மக்களுக்கு உதவி செய்து, அதாவது நம்மால் முடிந்த உதவிகளை, மகரிஷியாவே இரண்டொழுக்க பண்பாடுகளே சொல்லியிருக்காங்க, நம்மால் முடிந்த அளவு உதவிகளை பிறருக்கு செய்து அறநெறியோடு வாழும்போது மட்டுமே அந்த இறை பயணத்தில் நம்ம செல்ல முடியும். வெறும் நம்ம தவம் மட்டும் பண்ணால் நிச்சயமாக நம்ம இறை உணர்வு பெற முடியாது. அப்போ இறை உணர்வும் அறநெறியும் நம்ம இணைந்தே செல்லக்கூடியவைங்கிறத உணர்த்துறதுக்கு தான் சிவனையும் நந்தியையும் இந்த தத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. சிவன் என்பது இறை உணர்வு, நந்தி என்பது அறநெறி வாழ்க்கை. அதனால் இரண்டும் சேர்ந்து பயணிக்கிறப்ப மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆன்மீக பயணம்னு சொல்லப்படுற அந்த ஆன்மீக பயணத்தில் முன்னோக்கி சென்று நம்ம இறை உணர்வு பெற முடியும் அப்படிங்கிறத மகான்கள் வலியுறுத்தி சொல்லிருக்காங்க. அதனால் நம்மளும் நம்ம வந்து தத்துவங்களை மட்டும் தத்துவத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், அந்த இறை உணர்வு பெறுவதற்கான வழிகளை செய்து நாமும் இறை உணர்வு பெறுவோம்னு சொல்லி தவத்தை மட்டும் செய்யாமல் அந்த தவத்தால் ஏற்பட்ட அந்த இறை அன்பை கொண்டு நம்ம என்ன செய்யணும், பிறருக்கு உதவி செய்து நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வாழ்வோம்னு சொல்லி இந்த சிந்தனை உரையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.